அதே நேரத்தில் ஒரு நம்பிக்கைவாதம் உள்ளவன், எதையும் சமாளிக்கிற திறமை உடையவன் ஒருவன், திட்டங்களை வகுக்கிற ஒருவன் வெற்றி பெறுவான் என்பதற்கு கியூபாவிலே நடந்த புரட்சி ஒரு அடையாளமாக இருக்கிறது. கியூபாவிலே பத்திஸ்தா என்கிற ஒரு கொடுங்கோலன் இருந்தான். அவனை எதிர்த்து ஃபிடல் காஸ்ட்ரோவும் ஷே குவாராவும் ஒரு சின்ன படை, வரலாற்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் 200லிருந்து 300 என்று. ஆனால் அவருடைய வரலாற்றை எழுதியவர்கள் 80 சொச்சம் பேர் தான் இருந்தார்கள் என்கிறார்கள். அந்த 80 சொச்சம் பேர் அந்த பத்திஸ்தாவினுடைய அத்தனை படையும் முறியடித்து கியூபாவை கைப்பற்ற பத்திஸ்தா உயிருக்காக பயந்து ஓடினார் என்றால் அதற்கு காரணம் அவர்களிடம் வெறும் நம்பிக்கைவாதம் இல்லை, சரியான அணுகுமுறையோடு அதை செய்தார்கள். ஃபிடல் காஸ்ட்ரோவிடம் பின்னால் கேட்டார்கள், நீங்கள் சில பேரோடு சென்று அந்த புரட்சியில் வெற்றி பெற்றீர்களே, அது எப்படி சாத்தியமானது? அப்போது எனக்கு முதிர்ச்சி இல்லை, இப்போது இருந்தால் அதில் பாதி பேர் தான் கூட இருப்பார்கள், அதோடு நான் வெற்றி பெற்றிருக்க முடியும் என்று கியூபாவை சார்ந்த அவர் சொன்னார். நாம் எப்போதுமே ஒருவருக்கு ஒரு செய்தி எளிது என்று சொன்னால் அவர்களால் செய்துவிட முடியும். ஒரு வகுப்பிலே இரண்டாக மாணவர்களை பிரித்து ஆசிரியர் ஒரு பாதிக்கு வினாத்தாளை கொடுக்கிற போது, இது கடினமான வினாத்தாள், பார்த்து எழுதுங்கள் என்றார். இன்னொரு பகுதிக்கு எளிதான விடைத்தாள், பார்த்து எழுதுங்கள் என்றார். கடினமானது என்று சொன்னவர்கள் குறைவான மதிப்பெண் பெற்றார்கள், எளிதானது என்று சொன்னவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற்றார்கள். காரணம், கடினம் என்று நினைத்தால் நம்மை அறியாமலேயே பதற்றம் ஏற்பட்டு விடுகிறது, பயம் ஏற்பட்டு விடுகிறது. அதனால்தான் ஜென்னிலே ஒரு கதை உண்டு. ஒரு கண்ணாடி குடுவையை ஒரு சீடனுக்கு குரு கொடுத்தார். இதை கீழே போட்டால் குட்டி விடுவேன் என்று சொன்னார். சொன்னதோடு அவன் தலையில் ஒரு குட்டையும் வைத்தார். நான் கீழே போடவே இல்லையே, அதற்குள் ஏன் குட்டினீர்கள்? போட்ட பிறகு குட்டினால் என்ன, குட்டாவிட்டால் என்ன, இந்த குட்டை நினைவில் வைத்துக்கொண்டு நீ கீழே போடாமல் இருப்பாய் என்று அவர் பதில் சொன்னார். அதனால் முக்கியமானது என்னவென்றால், நாம் எந்த மனநிலையோடு ஒன்றை அணுகுகிறோம் என்பதை பொறுத்துத்தான் அதற்கான வெற்றி அமைகிறது. நாம் இது மகிழ்ச்சியானது, இது செய்ய முடியும், இது நிறைவேற்றக்கூடியது என்று நினைக்கின்ற போது அனைத்து சாளரங்களும் திறந்து கொள்கின்றன. இன்னாதது இவ்வுலகம் என்று ஏன் நினைக்கிறோம் என்றால், ஒரே ஒரு கதவை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு கதவு திறக்காதா என்று. இந்த ஒரு கதவு மூடட்டுமே, 1000 சன்னல்கள் திறந்திருக்கின்றனவே, அதன் வழியாக காற்று வருகிறதே, நறுமணம் வருகிறதே, நல்ல நல்ல பறவைகளை பார்க்க முடிகிறது, பட்டாம்பூச்சிகளை தரிசிக்க முடிகிறது, வானத்தில் வந்திருக்கிற நிலவை காண முடிகிறது, நட்சத்திரங்கள் எல்லாம் மின்னி மின்மினியைப் போல நம் கண்களில் வந்து விழுகின்றனவே, அவற்றை ரசிக்க முடிகிறது என்று நாம் நினைக்கிற போது வாழ்க்கை மகிழ்ச்சியானதாகவே இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும்.